வணக்கங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் முருங்கைப்பூ முட்டை பொரியல் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானலில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த முருங்கைப்பூ சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதக்கிட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். இது பூ நல்லா வெந்துடுச்சு. 3 முட்டை உடச்சி வச்சுருக்கேன். இது கூட இதை ஊற்றிக்கலாம்.
முட்டைக்கு இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கலாம், இடிச்ச மிளகு. இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.